திங்கட்கிழமை இரவு ஏழு மணி அளவில் வியாசர்பாடி பகுதியில் உள்ள டான் பாஸ்கோ முதியோர் இல்லத்தில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய ரெயின்போ விடியல் குரல் ட்ரஸ்ட் நிர்வாகிகள். தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல தமிழகம் முழுவதும் தீபாவளி பண்டிகையை பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு உதவி மற்றும் ஊழியர்களுக்கு உதவி என்ற கோணத்தில் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் சென்னை பெரம்பூர் வியாசர்பாடி பகுதியில் அமைந்துள்ள டான் பாஸ்கோ முதியோர் இல்லத்தில் ஆதரவற்ற முதியோர்கள் நூற்றி முப்பது பேருடன் ரெயின்போ விடியல் குரல் ட்ரஸ்டின் சார்பாக அதன் நிறுவன தலைவர் ரெயின்போ விஜயகுமார் மற்றும் நிர்வாகிகள் முதியோர்களுக்கு தேவையான மளிகை சாமான்கள் மற்றும் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு நானூறு பேர் சுமார் பதினைந்தாயிரம் கொடுத்தனர். மேலும் விடியல் ட்ரஸ்டின் சார்பாக ரூபாய் பதினைந்தாயிரம் ஒரு பங்காக வழங்கப்பட்டது. முதியோர்களுக்கு பயன்படும் வகையில் பத்து ஃபேன்கள், தீபாவளி பண்டிகைக்காக இனிப்பு வகைகள், கார வகைகள் மற்றும் காஃபி, டீ ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் அங்கிருந்த முதியோர்களுடன் கம்பி மத்தாப்பு, புஸ்வானம் மற்றும் கை துப்பாக்கிகள் வெடித்து தீபாவளி கொண்டாடப்பட்டது. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்கள் இன்று தாங்கள் இதுவரை இது போல சந்தோஷத்துடன் தீபாவளி கொண்டாடியது இல்லை எனவும் இது தங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை அளிப்பதாகவும் நான்கு கோடி சொத்து இருந்தும் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு இங்கு வந்திருந்த ஒரு மூதாட்டி தெரிவித்தார். மேலும் ஒரு மூதாட்டி அருமையாக பாடல் பாடி உதவிய ரெயின்போ விடியல் குரல் ட்ரஸ்ட் நிர்வாகிகளை வாழ்த்தி பாடினார். நிகழ்வில் ரெயின்போ விடியல் குரல் ட்ரஸ்ட் தலைவர் ரெயின்போ விஜயகுமார் மற்றும் அவரது மனைவி நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி ஆகியோரை முதியோர்கள் வாழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் அனைத்து முதியோர்களும் சந்தோஷத்துடனும் முகமலர்ச்சியுடனும் காணப்பட்டனர். இந்நிகழ்வில் ரெயின்போ விடியல் குரல் ட்ரஸ்ட் செயலாளர் லாரன்ஸ், பொருளாளர் விஜயகணேஷ், கமிட்டி உறுப்பினர் ஜி தியாகராஜன், ஜெயசீலன், அனிதா, சரண்யா, பாலாஜி, ராமலிங்கம், பார்த்திபன், தென்றல், விஜி, ஆகாஷ், பாஸ்கர், பிரதேஷ், பூபேஷ், அழகர் மற்றும் நிர்வாகிகள், சென்னை உயர் மாநகராட்சி பள்ளி ஆசிரியர் கில்டா ஆகியோர் தீபாவளி விழாவில் கலந்து கொண்டு முதியோர்களுடன் தீபாவளி விழாவை கொண்டாடினார்கள்.
என் என் பேர் ஜோஸ்பின். நான் இங்கே சென்ட் தாமஸ் முதியோர் இல்லத்தில் இருக்கிறேன். நான் வந்து ஒரு வருஷம் மூணு மாதத்துக்கு ஆகுது. போன வருஷமும் தீபாவளி சிறப்பாக இருந்தது. அதை விட இப்போ ரெட்டிப்பாக தீபாவளி நாங்கள் ரொம்ப கொண்டாடணும். ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லா பிள்ளைங்களும் வந்து எங்களை மகிழ வச்சிங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் கடவுளை எப்படி நீங்கள் அளந்து அளவில்லாத குலுக்கி அழுக்கி கொடுக்குறீங்களோ அதே போல கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்பங்களை ஒவ்வொருவரும் உங்க பிள்ளைங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார்.
என்ன கொடுத்தாங்கம்மா இன்னைக்கு?
நாங்க எல்லாரும் மனமாற உங்களை ஆசீர்வதிக்கிறோம்.
என்ன கொடுத்தாங்க இன்னைக்கு உங்களுக்கு தீபாவளிக்கு?
இன்னைக்கு ஒன்பது ஐட்டம் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் தட்டில் மிக்சரு, பண்ணு, அப்புறம் பொரி, சோன் பப்படி, பிஸ்கெட் ரெண்டு ஐட்டம், வேர்க்கடலை பர்பி, அப்புறம் பாதுஷா, இவ்வளோ எல்லாம் அருமையாக இருந்தது.
நல்லா இருந்துச்சாங்க அம்மா? விரும்பி சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடலாமா எடுத்து வச்சிருக்கிறேன்.
சரி சரி.
ரொம்ப நன்றிம்மா.
பட்டாசு வெடிச்சீங்களா?
இந்த தீபாவளி என்னால் மறக்க முடியாது. எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இந்த மாதிரி தீபாவளி நான் கொண்டாடுனதில்லை.
ஓ,
எங்கள் எங்கள் வீட்டுங்களில் கூட நல்ல கிராண்டாக செய்வாங்க கொள்வாங்க.
ஓகே, நன்றி.
இருந்தாலும் இது எனக்கு ஒரு புதுமையான தீபாவளி.
பொங்கலை வச்சு தீபாவளி பட்டாசு நீங்க வச்சீங்க.
ஆ வச்சேன்.
ஆஹ் அதை சொல்லுங்க.
நான் நாலு புஸ்வானம் வெடித்தேன்.
ஆஹ் அதுதான்.
Very good, super super.
என்ன எங்கள் வீட்டில் கூட வெடிப்பேன், இருந்தாலும் இங்கே வெடித்தது எனக்கு ஒரு ஆச்சரியம், நல்ல சந்தோஷம். உங்க எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க,
இது யார் வந்து கொண்டாடினாங்க தெரியுமா?
சரிம்மா.
மூணு பொட்டை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அஞ்சு பத்து பேர பிள்ளைங்க.
ஆ
எல்லாம் டிகிரி முடிச்சுட்டு ஐடியில் பேங்க்ல எல்லாம் வேலை செய்கிறாங்க. பொண்ணு பேர பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க இருக்கிறாங்க. எல்லாம் இருந்து எனக்கு சொந்த வீடு இருந்தும் வீட்டு பிரச்சனைனால நான் இங்கே வந்துட்டேன். நிம்மதி இல்லை, எல்லாம் இருக்குது, நிம்மதி இல்லை, பிள்ளைங்களால நிம்மதி இல்லை.
கண்டிப்பா
அதே போல் நீங்கள் எல்லாரும் உங்கள் பிள்ளைங்களை உங்கள் தாய் தகப்பனை கனம் பண்ணி நீங்கள் எல்லாரும் நல்லா பார்த்துக்கணும். எங்களை மாதிரி அனாதையாக விடாதீங்க. அதுதான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் ராஜேஷ்.
கண்டிப்பா விட மாட்டோம். உங்க ஆசீர்வாதம், எல்லா ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? தீபாவளி வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு இதை நமக்கு இன்னைக்கு அம்மா நமக்கு இதெல்லாம் செய்தவர் அவர்தான்.
நன்றி நன்றி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ட்ரஸ்ட் எல்லாமே நாங்க சேர்ந்து எல்லாமே ஒண்ணும்
இன்னைக்கு அவர் இன்னைக்கு நமக்கு எல்லாமே
ரொம்ப நன்றி,
பிரச்சனை இல்லை.
செய்தவர் அம்மா.
ரொம்ப ரொம்ப எங்க இல்லத்தை சார்பாக உங்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி.
இவங்க கவுன்சிலர், எங்களோட கவுன்சிலர் அம்மா.
எல்லாருமே சேர்ந்து பண்றோமா, நல்ல சந்தோஷம்.
கடவுள் உங்களை ஆசீர்வாதம்.
வருஷம் வருஷம் வருவோம், உங்க கூட தொடர்ந்து பயணிப்போம். ஓகேங்களா?
அவங்க பேரு ரெயின்போ விஜயகுமார்.
எனக்கு ஆயுசு எனக்கு ஆயுசு இருக்குன்னு வருஷம் வருஷம்.
இருப்பீங்க இருப்பீங்க.
ஆஹ் இருப்போம், எல்லாம் இருப்போம். நான் அடிக்கடி வரேன். நான் இப்ப கல்யாண நாளுக்கு வந்தேன்ல, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க அம்மா நினைவு நாளுக்கு வந்தேன்ல, மீன் எல்லாமே சாப்பிட்டோம்ல, நம்ம வந்தோம்ல, அதுக்கு முன்னாடி கல்யாண நாளுக்கு வந்தேன்.
ஆமா சரிங்க சதா, ரொம்ப சந்தோஷம்.
நான் தொடர்ந்து வந்துட்டே இருப்பேன், ஒண்ணும் பிரச்சனை.
ம்
நீங்க சொன்னதுதான்.
அவர் அட்வொகேட் ரெயின்போ விஜயகுமார் அவருடைய பேரு.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. உங்கள் உருவத்துல நாங்க வந்து உங்களை வருஷம் வருஷம் சந்திப்போம்.
அம்மா அப்பாவை சந்திக்கிறாங்க.
ஓகேவா?
இது அவங்க
ஓகே, நன்றி.
சரிப்பா, அதுக்கு நான் அந்த இடத்த விட்டுட்டு வந்துக்கிறேன்.
மனைவி, அவங்க வீட்டுக்காரம்மா பாத்துக்கோங்க.
சரி, நாலு கோடி இடத்த விட்டுட்டு இங்க நிக்கிறீங்க, அதான் தலையெழுத்து.
நாலு கோடி போவோம். இங்க வைக்கிறேன். ம் பிள்ளைங்க அனுப்பிட்டாங்க, போனாங்க, வந்துட்டேன்.
அதான் அதான் அது நிறைய பேர் தெரியாதவங்க.
சரி, சந்தோஷமான
அதான்.
பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான்.
இடத்துல இருக்கிறீங்க. கடவுள் நல்ல இடத்துல சேர்த்திருக்கிறாரு உங்களை.
பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, ஒன்றும் குறையில்லை, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆகாஷ்.
சரிங்கம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. அதான் போதும், அவங்க சாப்பிட்டோம், அவ்வளவுதான்.
God bless you அம்மா.
பேசலாம், போதும், உங்களுக்கு வேணாம் சொல்லிட்டு போயிடலாமா?
God bless you. நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்கம்மா, எல்லாம் நல்லா இருங்க.
ஆமா, சரி சிஸ்டர்.